Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Avadi அருகே தனியார் கல்லூரி மாணவர்கள் பட்டா கத்தி மற்றும் கல்லூரி அடையாள அட்டையை சேர்த்து இன்ஸ்டாகிராமில் ஸ்டேட்டஸ் வைத்த வீடியோ வைரலாகி வருகிறது. தற்போது ஆவடியில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர்கள் ரூட் தள பிரச்சினையில் ஈடுபட்டு வருவது அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பட்டா கத்தியை மாணவர்கள் சமூக வலைதளங்களில் ஸ்டேட்டஸாக வைத்துள்ளதால் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உத்தரப்பிரதேச மாநிலத்துல வித்தியாசமான தோற்றத்துல இருந்த உருளைக்கிழங்க பொதுமக்கள் கடவுள்னு நினைச்சு மனமுருகி வழிபட்டு வர்றாங்க. சம்பல் பகுதியில இருக்கிற ஒரு தோட்டத்துல விளைஞ்ச இந்த உருளைக்கிழங்க துளசி மானஸ் கோவில்ல விவசாயி ஒப்படைக்க பூசாரி கொஞ்சம் அதிர்ந்தேதான் போயிருக்காரு. அதோட நிறுத்தாம இது சாதாரண உருளைக்கிழங்கு இல்ல, கல்கியோட அவதாரம்னு சொல்லி அவர் பூஜை செய்ய இதை கேள்விப்பட்ட மக்களும் அந்த கோவிலுக்கு கூட்டம் கூட்டமா படையெடுத்து வர்றாங்க.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.